அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். இந்த குரல் பதிவு எது சம்மந்தமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தொடர்பு கொண்டு பேசுகிற முருக பக்தர்களில் முக்காவாசி பேர் மட்டும் என்னோட கர்மா என்னன்னே தெரியல, இவ்வளோ மோசமாக இருக்கா என்னோட கர்மா, என் கர்மாவை பார்த்து சொல்லுங்கள், என் கர்மா வந்து அவ்வளோ என்னை கஷ்டப்படுத்துது, என்னால் சாமியே பார்க்க முடியல, முருகர்கிட்டவே போக முடியல, முருகரை என்னால் உணரவே முடியல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு கேட்குற முருக பக்தர்கள் தான் அதிகம். ஸோ அவங்களுக்காக தான் இந்த குரல் பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ தவறு செய்யிருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட ஊழ்வினை கர்மவினை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த முருக சக்தி உங்களுக்கு உணரணும், உங்ககிட்ட முருக சக்தி வரணும் அப்படின்னா இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நாள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அந்த பத்து நாள் வந்து தேதியோடு எழுதி வச்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதினா நாளைக்கு ஏழாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு பத்து நாள். இந்த பத்து நாளில் நான் யாரை பற்றியும் புறம் பேச மாட்டேன், யாரை பற்றியும் தவறாக நினைக்க மாட்டேன், எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை பற்றி நான் கருத்து பேச மாட்டேன். தன்னோட வீட்லேயோ இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை நீங்கள் பயணப்படுற இடத்துலையோ எங்கேயுமே உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை பற்றி பேச மாட்டேன், கருத்து சொல்ல மாட்டேன், யாரை பற்றியும் தெரியாமல் புறம் பேச மாட்டேன், எது சம்மந்தமாகவும் நான் நெகட்டிவாக பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு பத்து நாள் மட்டும் உங்கள் வாழ்க்கையில இருங்க. இந்த பத்து நாளுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு மட்டும் நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நீங்கள் நினச்ச விஷயங்கள் சில விஷயங்கள் நடக்கும். இந்த பத்து நாளும் உங்களை பற்றி யாரையும் தப்பாக பேச மாட்டாங்க, உங்ககிட்ட யாருமே சண்டைக்கு வர மாட்டாங்க. இந்த பத்து நாள் நீங்கள் கடைபிடிங்க. இதை முயற்சி பண்ணி கண்டிப்பாக எனக்கு என்னோட நம்பர் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். இந்த பத்து நாளை ஃப்யூச்சரில் முப்பது நாள் ஆக்குங்க. முப்பது நாளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆயுஸ் முடிகிற வரைக்கும் இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணுங்கள். அப்போது நீங்கள் உங்களோட கர்மவினை எதிர் ஊழ்வினை எவ்வளோ மோசமான எதிர்வினை பண்ணாலும் சரி, நீங்கள் இருக்கிற இந்த சுச்சுவேஷன்லேருந்து அது எல்லாத்தையுமே காப்பாற்றி இயற்கையை உங்களோட கருணையோட உங்களை வாழ வைக்கும். இது நீங்கள் கண் கூட அதை உணர்வீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த குரல் பதிவு. முயற்சி பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தியானம் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். நிச்சயமாக இது வாழ்க்கை மாற்றும். உங்களோட கணவனோ இல்லை மனைவியோ எந்த அளவுக்கு டென்ஷன் பண்ணாலும் சரி, இல்லை அம்மா அப்பா திட்டினாலும் சரி, இல்லை உடன் இருந்தவங்க திட்டினாலும் சரி, மேனேஜர் திட்டினாலும் சரி, யார் எந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துலையோ படிக்கிற இடத்துலையோ ஒரு பத்து நாள் மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். தேதி போட்டு இந்த தேதி இன்னிலேருந்து இன்னைக்கு தேதி நம்ம இந்த பத்தாம் தேதி முடிய போகுது, பத்து நாள் முடிய போகுதுன்னு செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் அதிசயத்தை நிகழ்த்தும். முருக சக்தி படிப்படியாக நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. இது முருக பக்தர்களுக்காக தான் இந்த குரல் பதிவு. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.